சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டம் இப்போ குறைந்தபட்ச pension அரசு ஊழியர்களின் கோரிக்கைக்கு குட் news வருமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் குறைந்தபட்ச pension கேட்டு அங்கன்வாடி ஊழியர்களும் கோரிக்கையை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு நினைவூட்டும் கடிதம் அனுப்பும் போராட்டமும் துவங்கப்பட்டுள்ளது. என்ன காரணம்? பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேர்தலின் போது தந்த வாக்குறுதியை திமுக அரசு காற்றில் பறக்க விட்டுள்ளதாக கூறி அதிருப்தியில் உள்ளனர். பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது தொடர்பாக அரசு கமிட்டி அமைத்துள்ளது. மேலும் புதிய ஓய்வூதிய திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதில் தமிழக அரசுக்கு பெரிய சிரமம் இருக்காத போது எதற்காக அரசு தயங்குகிறது என்றும் ஊழியர்கள் கேட்டு வருகிறார்கள். அதேபோல மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தையும் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்ற வருத்தமும் ஊழியர்களுக்கு உள்ளது. அது மட்டுமல்ல, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாச்சல பிரதேசம் ஆகிய 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அங்கெல்லாம் அதிகாரிகள் குழுவை அமைத்து அதன் அறிக்கை அடிப்படையில் முடிவெடுக்கவில்லை என்றும் குழு நாடகங்களை நடத்துவதை தவிர்த்து Tamilnadu டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகளும் கோரிக்கைகளை விடுத்து வருகிறார்கள். மேலும் இதற்கிடையில் அங்கன்வாடி ஊழியர்களும் இப்படிப்பட்ட சூழலில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் கோரி மற்றொரு கோரிக்கை அரசுக்கு சென்றுள்ளது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு காலமுறை சம்பளம், குறைந்தபட்ச ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் 4 வருடமாகியும் இது தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் வரவில்லை. எனவே முதல்வர் ஸ்டாலினுக்கு நினைவூட்டும் கடிதம் அனுப்பும் போராட்டத்தை சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் துவக்கியுள்ளனர். இதுகுறித்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க மாநில செயலர் பாண்டி செய்தியாளர்களிடம் சொன்னபோது, குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை, அதாவது குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை மாதம் 7850 ரூபாய் உரிய அகவிலைப்படி 53% வழங்க கோரி கடிதம் எழுதும் போராட்டத்தை துவக்கியுள்ளோம். பணிக்கொடை, குடும்ப ஓய்வூதியம், இலவச மருத்துவ காப்பீடு, பண்டிகை முன்பணம், பொங்கல் பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். ஏற்கனவே ஏப்ரல் 9ஆம் தேதி மாநில அளவில் மறியல் போராட்டம் அறிவித்திருந்தோம். ஏப்ரல் 16இல் நடக்கும் சத்துணவு துறை மானிய கோரிக்கையில் அறிவிப்பு வரலாம் என்ற எதிர்பார்ப்பில் மறியல் போராட்டத்தை ஒத்திவைத்து நினைவூட்டும் கடிதம் அனுப்பும் போராட்டம் நடத்துகிறோம் என்று தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.